Erode இல்லை,
ஈரோட்டுக்காரர் வர வச்சிருக்கீங்களா?
தாய் குழந்தை
நான் அப்படி கொஞ்சம் அப்படி தெளிங்கன்னா வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
கோபுர அரசாமிய
வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு.
ஏதோ அவருடைய கட்டுமலைக்கு போற சரியா? என்னுடைய திரு உருவத்தையே என்னுடைய சிந்தனையை கனவிலே தோன்றியதாக ஒரு பிள்ளை சொன்னான், இளைய மகன். அப்படிதான்
சார் சார்
கருதாமி இதே போல என் கூட இருப்பது போல என் குடும்பத்தை காப்பது போல என்னுடைய கஷ்டத்தை தீர்த்து தரணும், பொருளாதாரத்தை மாற்றி கொடுக்கணும், எனக்கு எந்த சிக்கல் இல்லாம உடைத்து தரணும் என்பது ஒரு கேள்வி. ஒரு பணம் வரவேண்டியது இருக்குது, அதையும் வாங்கி கொடுத்துடணும். இன்னொரு பணம் நான் ஒரு இடத்துல முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறேன், அதே கிடைக்கும்படி எனக்கு அமைச்சு கொடுக்கணும் என்பது ஒரு கேள்வி. காலை வந்துட்டு வா.
நீ விடு.
வேற என்ன கேட்கிறேன்?
பணம் வந்ததுன்னா கடனெல்லாம் அடைக்கணும்.
உனக்கு அந்த பணத்தை இருபத்தஞ்சு நாளைக்கு மேல, புரியுதா, எழுபது நாளைக்குள்ள மூன்று தகுதியாக கிடைக்கி வாங்கி கொடுத்துருவேன். முதல் பணம் கையில வாங்கின உடனே என் பிள்ளைகளுக்கு அன்னதானத்துக்கு நீ அரிசி எடுத்து வச்சிடணும். மீதி பணத்தை உனக்கு பிரதமத்தை தருகிறேன். மேலும் மேலும் உயர்த்தி தருவேன், கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய பிள்ளைக்கு படிப்புகளும் தடை ஏற்படாது, அற்புதமா படிப்பேன். ஒருத்தர் அரசாங்க உத்தியோகம் வாங்குவேன், ஒருத்தர் என் திருப்பணிகளுக்கும் சிந்தனையை மேலோங்கி வைப்பேன், அருள் சிந்தனையில மேலோங்கி வச்சு தருகிறேன், செய்து கொடுக்கிறேன். இது முக்கால் சத்தியம்.
ஓடாது.
இதை கனியை கொண்டு போய் மஞ்சள் பூச்சி சந்தனம் பூச்சி இவன் கையாலை பூஜை அறையில வைத்து எனக்கு தீபம் தூவம் காட்டி கும்பிட சொல்லு. நான் வலது தோள்பட்டையில இருப்பேன். இவனை எந்த காரியத்துக்கு போனாலும் கருச்சாமி கூட இருப்பதா நினைத்துக்கோ. உன் வீட்டிலே நான் இருப்பேன். இவன் கையாலை கொடுத்து கனியை வாங்கிட்டு போ, அந்த காரியம் ஜெயிக்கு.
பத்திரமா சோப்பு வச்சுக்கோங்க. நீ தனியாக வச்சுக்கோ.
ஒன்றை வீட்டுல கொண்டு போய் கட்டிடணும். ஒரு பழத்தை பூஜை அறையில வைத்து என்னை நினைத்து கும்பிடு, வெற்றி உண்டாகும்.